السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் நமது அந்நபஉல் அளீம் என்ற நூலினுடைய விவரணத்திலே இறுதியாக நாம் இந்த இஸ்லாம் இஸ்லாத்தின் அல் குர்ஆன் கூறக்கூடிய அந்த எதிர்வு கூறல்கள், தீர்க்க தரிசனங்கள் எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கின்றன, அப்படியே இஸ்லாம் சொன்னது போல அப்படியே சாத்தியமாக இருக்கின்றன. மனிதனுடைய வார்த்தையினால் அப்படியான ஒரு எதிர்வு கூறலை, தீர்க்க தரிசனத்தை ஒரு நாளும் அவ்வளவு உறுதியாக வழங்க முடியாது என்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதிலே நாங்கள் இஸ்லாத்தை பற்றிய இஸ்லாத்தின் எதிர்காலம், அல் குர்ஆனுடைய எதிர்காலம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிர்காலம் எல்லாம் எப்படியெல்லாம் அமையும் என்று மிகவும் அச்சமான சூழலிலே இருக்கும் பொழுது கூட அவைகளெல்லாம் ஓங்கி வளரும் என்ற இஸ்லாத்தினுடைய பாதுகாக்கப்படும், நபி அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள், யாரும் அவருக்கு அவருடைய தூது பணியை எத்தி வைத்து முடிக்கும் வரைக்கும் எந்த விதமான தீங்கும் செய்ய முடியாது என்ற அல் குர்ஆனுடைய வாக்குறுதிகள் எல்லாம் அப்படியே நிறைவேறியிருப்பதை நாங்கள் பார்த்தோம். இன்றைய வகுப்பிலே நாங்கள் முஸ்லிம்கள் பற்றி அல் குர்ஆன் முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும் என்று கூறியதும் அது எப்படி சாத்தியப்பட்டது என்பதையும் நாங்கள் பார்ப்போம். அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மக்கா மக்காவுடைய வாழ்க்கையிலே முஸ்லிம்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளங்களையும் உறுதிப்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான வரலாறுகளை சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பாதுகாப்பும் வெற்றியும் பின்னர் கிடைக்கும். உங்கள் அவர்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் எப்படி அவர்களுக்கு வெற்றி கிடைத்ததோ, பாதுகாப்பு கிடைத்ததோ, அதே போல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா வாக்குறுதி அளிக்கின்றார். சூரத்து சாஃபாத் நூத்தி எழுபத்தி ஒன்று நூத்தி எழுபத்தி மூன்றாவது வசனங்கள் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? وَلَقَدْ سَبَقَتْ كَلِمَتُنَا لِعِبَادِنَا الْمُرْسَلِينَ إِنَّهُمْ لَهُمُ الْمَنْصُورُونَ وَإِنَّ جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ. முன்னைய நமது வார்த்தை ஏனைய ரசூல்மார்களுக்கு நாம் ஏற்கனவே வாக்களித்திருக்கிறோம். என்ன வாக்களித்திருக்கிறோம்? எமது தூதர்கள் தூதர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே வாக்களித்திருக்கிறோம். இன்னஹும் லஹுமுல் மன்சூரூன், அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். வஇன்ன ஜுந்தனா லஹுமுல் காலிபூன், எமது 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 அணியினர் தான், எமது படைதான் வெற்றி பெறும் என்று தூதர்களுக்கு ஏற்கனவே நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் என்றால் குர்ஆன் சொல்கிறது. இன்னா லனன்சுரு ருசுலனா வல்லதீன ஆமனூ ஃபில் ஹயாத்தித் துன்யா வ யௌம யகூமுல் அஷ்ஹாத். நாம் எமது தூதர்களுக்கும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களுக்கும் இந்த உலகிலும் இந்த உலகிலும் மறு உலகிலும் நாங்கள் வெற்றியை வழங்கியே தீருவோம் என்று அல் குர்ஆன் மிக தெளிவாக பிரகடனம் செய்கிறது.
அன்பார்ந்த சகோதரர், இது மக்காவில் அல்லாஹ் தஆலா சொன்னது. மக்காவில் எங்களுக்கு தெரியும் முஸ்லிம்கள் எவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து வந்தார்கள். அப்படி அந்த துன்பங்களிலே இருந்து தப்புவதற்காக வேண்டி முஸ்லிம்கள் ரசூலுல்லாவும் ஹிஜ்ரத் செய்த பூமிதான் மதீனா பூமி. அந்த மதீனா பூமிக்கு சென்று அங்கேயாவது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் என்று பார்த்தால் அங்கேயும் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. அங்கும் எல்லா பக்கங்களாலும் இஸ்லாத்தின் எதிரிகள் இஸ்லாத்தை எதிர்ப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டு அவர்கள் தயாராகினார்கள். எனவே மக்காவிலே மக்காவிலே இருந்த போதாவது தனிப்பட்ட முறையிலே தான் ஒவ்வொருவருக்கும் அநியாயங்கள் இழைக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. ஆனால் மதீனாவுக்கு சென்றதன் பின்னால் எல்லோருமே படையெடுத்து முழு நாட்டையும் அழிப்பதற்கு, முழு முஸ்லிம்களையும் அழிப்பதற்கு முன்வர ஆரம்பித்து விட்டார்கள். இப்படியான அந்த நேரத்திலே முஸ்லிம்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? எப்பொழுதாவது எமது எப்போதுதான் நமது இந்த ஆயுதங்களை நாங்கள் களைந்து விட்டு நிம்மதியாக இருக்க முடியுமோ என்று அவர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு எப்பொழுது பார்த்தாலும் போர் பயத்திலே தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்படியான நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த முஸ்லிம்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்ன? நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு காலத்திலே வாழலாம் என்பது மாத்திரமல்ல, நீங்கள் தான் வெற்றி பெற்று மற்ற உங்களுடைய எதிரிகளை வீழ்த்துவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வாக்குறுதி அளிக்கின்றார். அப்ப இது ஒரு வெறுமனே மனித கண்ணோட்டத்திலே பார்த்தால், மனித அளவுகோல்களின் அடிப்படையில் பார்த்தால் வெறும் கற்பனை, கற்பனை உலகத்திலே சந்தேகிப்பதற்கு சமன் தான் இப்படியான ஒரு வாக்குறுதி. ஆனால் அல்லாஹு தஆலா அவர் வாக்குறுதியை எப்படி வழங்குகிறான்? சத்தியத்தோடு இணைத்து வழங்குகின்றான். வஅதல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும், அல்லாஹு தஆலா உங்களில் ஈமான் கொண்டவர்களுக்கும் நல்லமல் செய்தவர்களுக்கும் வாக்களித்து விட்டான். லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்தி, சத்தியமாக அவர்களை இந்த பூமியிலே பிரதிநிதிகளாக ஆக்குவோம், ஆட்சியை அவர்களுக்கு வழங்குவோம். கமாஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம், அவர்களுக்கு முன்னுள்ளவர்களுக்கு எப்படி நாங்கள் ஆட்சியை வழங்கினோமோ அதே போன்று. வலயுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதி இர்ததா லஹும், அவர்களுக்காக அல்லாஹ் தஆலா தெரிவு செய்த ஏற்றுக்கொண்ட அந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா ஸ்திரப்படுத்தி கொடுப்பான். வலயுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா, அவர்களுக்கு இந்த பயத்துக்கு பின்னால், அச்சத்துக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பை வழங்குவான், அமைதியை வழங்குவான் என்று அந்த வசனம் சத்தியமிட்டு கூறுகிறது, சத்தியமிட்டு கூறுகிறது. சூரத்து நூறு ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். அதே போல நாங்கள் பார்க்கின்ற உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அளிக்கக்கூடிய ஹதீஸ் ஹாக்கிம் என்ற முஸ்னதுல் ஹாக்கிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட அதனை அந்த ஆசிரியர் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆதாரபூர்வமானது என்று தீர்மானித்திருக்கிறார்கள், தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதீனாவுக்கு வந்து அன்சாரிகள் அவர்களுக்கு உதவி செய்து உதவி செய்த பொழுது முழு அரபிகளுமே அவர்களை ஒரே அணியாக எதிர்த்தார்கள். ஒரே அணியாக எல்லோருமாக சேர்ந்து ஒரே நேரத்தில் எதிர்த்தார்கள்.
இந்த நேரத்திலே முஸ்லிம்கள் இரவிலே தூங்கினாலும் காலையிலே எழும்பினாலும் ஆயுதத்தோடு தான் இருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், எப்பொழுதுதான் நாங்கள் நிம்மதியாக இருப்போமோ, நிம்மதியாக எங்களால் வாழ முடியுமோ, அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் அஞ்சாமல் நாங்கள் எப்பொழுதுதான் வாழ்வதோ என்று அவர்கள் கூறினார்கள். அப்பொழுதுதான் இந்த மேற்கூறிய வசனம் இறங்கியது என்பதாக சொல்கிறார்கள். இப்னு அபி ஹாத்திம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனம் இறங்கும் பொழுது, நாங்கள் ஏற்கனவே சொன்ன சூரத்து நூறு ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் இறங்கும் பொழுது நாங்கள் கடுமையான பயத்திலே அச்சத்திலே இருந்தோம் என்பதாக சொல்கிறார்கள். அப்ப இப்படியான சூழலில் இந்த வசனங்கள் இறங்குகிறது. அதே போல நாங்கள் பார்க்கிறோம், இந்த வசனத்தினுடைய விளைவு என்ன, அதனுடைய சாத்தியம் எப்படி, நடைமுறையிலே எப்படி சாத்தியமானது என்று பார்த்தால், அல்லாஹ் தஆலா வசனத்தில் என்ன சொல்கிறான், உங்களில் உங்களில் ஈமான் கொண்டு நல்லவர்கள் செய்தவர்கள் என்று உங்களில் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்படி என்றால் அது சஹாபாக்களை குறிக்கும், சஹாபாக்களை குறிப்பாக சஹாபாக்களுக்கு அந்த வாக்குறுதி கிடைக்கும், அந்த எதிர்காலம் ஏற்படும், அந்த தீர்க்கதரிசனம் சஹாபாக்களுடைய விடயத்திலே சாத்தியப்படும் என்பது அந்த அல் குர்ஆனுடைய வசனத்தினுடைய நேரடி கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதே போன்று அவர்கள் வாழக்கூடிய காலத்திலே அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுத்தான், ஆட்சிக்கு மேல் ஆட்சியை கொடுத்தான் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல அன்பார்ந்த சகோதரர், அந்த வசனத்திலே பாருங்கள், அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டு நல்லவர்கள் செய்தவர்கள் என்று குறிப்பிடுகின்றான். அதே போல இன்னும் சில வசனங்களில் அல்லாஹ் தஆலா சூரத் ஹஜ் நாற்பது நாற்பத்தி ஓராவது வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலயன்சுரன் அல்லாஹு மையன்சுரு, அல்லாஹ் யாருக்கு உதவி செய்வான் என்றால் அவனுக்கு உதவி செய்யக்கூடியவர்களுக்குத்தான். அல்லாஹ் தஆலா யாருக்கு அல்லதீன இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்தி அகாமு ஸலாத்த, யார் யாருக்கு இந்த பூமியிலே அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பார் என்றால் அகாமு ஸலா, தொழுகையை நிறைவேற்றி ஜகாத்தையும் கொடுத்து நன்மை ஏவி தீமையும் தடுப்பவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பார் என்பதாக சொல்கிறார். அப்ப எனவே இது இந்த வசனங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது, இந்த வார்த்தைகளை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு விளங்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களுக்கு சில வேளை ஏற்படக்கூடிய தோல்வி, அவர்களுடைய எதிரிகளுடைய வெற்றி, இவைகளுக்கான ரகசியம் என்ன என்பதை இதிலே இருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதாவது அல்லாஹ் தஆலா சொல்கிறான் சூரத்து ஆல இம்ரான் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் இதனை மேலும் தெளிவுபடுத்தி, அவலம்மா அஸாபத்கும் முஸீபத்துன் கத் அஸபத்தும் மித்லைஹா, உங்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால், தோல்வி போன்ற சோதனைகள் ஏற்பட்டு விட்டால், கத் அஸபத்தும் மித்லைஹா குல்தும் அன்னா ஹாதா, இது எங்கிருந்து இந்த தோல்வி எங்களுக்கு வருகிறது என்று, எங்கிருந்து இந்த தோல்வி வருகிறது என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய புறத்திலே இருந்துதான் இது வருகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சூரா ஆல இம்ரான் சூரா ஆல இம்ரான் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார் சூரத்துல் அன்ஃபால் ஐம்பத்தி மூணாவது வசனத்திலே, ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு சமுதாயத்துக்கு அருளிய அருளை ஒரு நாளும் நீக்க மாட்டான். ஹத்தா யுகையிரு மா அவர்களாக தம்மிடம் இருக்கக்கூடிய செயற்பாடுகளை மாற்றிக்கொள்ளாத வரை. சூரத் அன்ஃபால் ஐம்பத்தி மூணாவது வசனம். இதுல வசனத்தினுடைய விளக்கம் என்ன? நாங்கள் எங்களை மாற்றிக்கொண்டால் தான் அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள்களை அல்லாஹ் தஆலா எங்களை விட்டு எடுப்பார். எங்களை விட்டு அவனாக நாங்கள் எந்த தவறுமே செய்யாமல் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள்களை எங்களிடத்திலிருந்து எடுக்க மாட்டான் என்பது அந்த வசனத்துடைய கருத்து. எனவே நம்மை நாம் மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் தஆலா மாற்ற மாட்டார் என்றால் அதனுடைய விளக்கம், அல்லாஹ் எங்களுக்கு அருளிய அருள்கொடைகளை எங்களிடத்திலிருந்து எடுக்கிறார் என்று சொன்னால் அது நாங்கள் எங்களுடைய நற்செயல்களுக்கு இருந்து தீய செயல்களை நாங்கள் செய்கிறோம், ஈமானிலே பலவீனமாகிக் கொண்டு செல்கிறோம் என்பது அதனுடைய கருத்து என்பதை இந்த வசனம் சொல்கிறோம். எனவே இந்த வசனங்களில் எல்லாம் மிக தெளிவாக சொல்லப்படக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழும் பொழுது அவர்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்துக் கொண்டிருக்கும். அவர்கள் முஸ்லிம்கள் தமது அந்த நேர்வழியை விட்டு அவர்கள் நெறிபிறழக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு தோல்வி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு என்ற வசனங்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அது அப்படியே நடைபெற்றதை நாங்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய நமது வாழ்க்கையிலே முஸ்லிம்கள் இஸ்லாத்தை விட்டு தூரமாகிய பொழுது அவர்களுக்கு பல்வேறு விதமான தோல்விகள் ஏற்படுவதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்த இன்னொரு உதாரணம், முஸ்லிம்களுடைய எதிர்காலத்தை பற்றி அல் குர்ஆன் எப்படி சொல்கிறது என்பதற்கு எங்களுக்கு தெரியும். முஸ்லிம்கள் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையுடைய அந்த வருடத்திலே மக்காவுக்குள் செல்ல முடியாது என்று தடை செய்யப்பட்டார்கள். முஸ்லிம்கள் மிகவும் கடுமையான முஷ்ரிக்கீன்கள், காபிர்கள், இஸ்லாத்தின் எதிரிகள் பல்வேறு விதமான அநியாயமான நிபந்தனைகளை முஸ்லிம்கள் மீது விதித்து வருட எதிர்வரக்கூடிய வருடம்தான் நீங்கள் மக்காவுக்கு வர முடியும், அதுவும் நீங்கள் உங்களுடைய அனைத்து விதமான ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு வர முடியாது, வெறுமனே நீங்கள் வாளை மாத்திரம்தான் எடுத்துக்கொண்டு வர முடியும், வாளை தவிர வேறு எந்த விதமான ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு மக்காவுக்குள் நுழைய முடியாது என்று அவர்கள் நிபந்தனையிடுகிறார்கள். அப்ப இதனுடைய விளைவு என்ன? இப்ப முஸ்லிம்கள் எப்படி இந்த வாக்குறுதியை நம்பி மக்காவுக்குள் நுழைய முடியும்? ஒரு வாளை மாத்திரம் நம்பி நுழைய முடியுமா? எதிரிகளுடைய கையிலே பல்வேறு விதமான அம்புகளும் ஈட்டிகளும் இருக்கக்கூடிய நிலைமையிலே அவர்கள் தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர்களை நம்ப முடியாது, அவருடைய வார்த்தைகளை நம்ப முடியாது, அவர்கள் உடன்படிக்கைகளை ஏற்கனவே முறித்தவர்கள். எனவே அவர்களுடைய விடயத்தில் நம்ப முடியாது. எப்படி இந்த நம்பிக்கை முஸ்லிம்களுக்கு வந்தது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அது எப்படி சாத்தியப்பட்டது? முஸ்லிம்கள் அடுத்த வருடமே மக்காவுக்குள் சென்று பாதுகாப்பான முறையிலே உம்ராவை செய்துவிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படியான ஒரு சந்தேகமான ஒரு சூழ்நிலையிலே, அச்சமான இந்த சூழ்நிலையிலே, அவர்களை நம்ப முடியாத இந்த சூழ்நிலையிலே எப்படி சொல்கின்றான்? மூன்று விதமான வாக்குறுதிகளை அல் குர்ஆன் வழங்குகின்றது. மூன்று விதமான வாக்குறுதிகளை அல் குர்ஆன் வழங்குகின்றது. நீங்கள் நுழைவீர்கள், அதே போல பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும், அதே போல அந்த கடமையும் சரியான முறையிலே நிறைவேற்ற முடியும். லக்கத் ஸதகல்லாஹு ரசூலஹு ருயா பில் ஹக். அல்லாஹ் தஆலா தனது தூதருக்கு கொடுத்த அந்த கனவிலே உண்மையை தான் சொல்லிவிட்டான். லக்கத் ஹுலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம், நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் நுழைவீர்கள் இன்ஷா அல்லாஹ். ஆமினீன், அதே போல பாதுகாப்பான நிலைமையிலே நீங்கள் நுழைவீர்கள், அச்சமில்லாமல் நீங்கள் நுழைவீர்கள். முஹல்லிகீன வமுகஸ்ஸிரீன லா தகாஃபூன், யாருக்கும் அஞ்சாமல் நீங்கள் நுழைவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சூரத்துல் ஃபத்ஹ் அறுபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்கிறான். எனவே அந்த உம்ரத்துல் கதா என்று சொல்லப்படக்கூடிய ஹுதைபியாவுடைய அடுத்த வருடம் அந்த உம்ராவிலே சஹாபாக்கள் மிகவும் பாதுகாப்பாக உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு மூன்று நாட்கள் மக்காவிலே தங்கி தமது கடமைகள் எல்லாம் முடித்துக் கொண்டு திரும்பினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது புகாரி முஸ்லிம் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் அல் குர்ஆன் இறைவேதம் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு சாட்சி. இப்படியான சூழலிலும் முஸ்லிம்கள் பாதுகாப்பாக சென்று வருவார்கள் என்ற அந்த வாக்குறுதி அல் குர்ஆன் வழங்கியது போன்றே அது நடந்தது. ஆனால் மனித அளவுகோலின்படி அது சாத்தியமற்ற ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, முஷ்ரிக்கீன்கள், மக்காவிலே இருந்த முஷ்ரிக்கீன்கள் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் முஸ்லிம்களோடு ஒரு விவாதம் செய்தார்கள், இரண்டாவாதம் செய்தார்கள். என்னவென்று சொன்னால், இந்த ரோமர்கள் ரோமர்கள் அவர்கள் கிறிஸ்தவர்கள், அவர்களை அந்த நெருப்பு வணங்கியலான மஜூசிகள் தோல்வியடைய செய்து விட்டார்கள். அவர்களுடைய பூமியிலே குறுக்கே சென்று அவர்களுடைய ஆட்சியை கவிழ்த்து விட்டார்கள் ரோமர்கள். அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் வேதக்காரர்கள் ரோமர்கள், ஆனால் இந்த மஜூசிகள் வேதக்காரர்கள் அல்ல, முஷ்ரிக்கீன்கள், இணை வைப்பாளர்கள். எப்படி இந்த இணை வைப்பாளர்கள் இந்த வேதக்காரர்களான இந்த ரோமர்களை தோற்கடித்தார்களோ அதே போன்று நாங்களும் இணை வைப்பாளர்களான நாங்கள் வேதக்காரர்களான முஸ்லிம்களான உங்களை நாங்கள் தோற்கடிப்போம் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார். கூறி கூறி இவர்களை முஸ்லிம்களோடு விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் வசனத்தை இறக்கிறார். சூரத்து ரூமுடைய ஆரம்ப ஆரம்ப வசனங்கள், அலிஃப் லாம் மீம் குலிபத்திர் ரூம், ரோமர்கள் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். ஃபீ அத்னல் அர்தி, அவர்களுடைய பூமியிலே, வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயகலிபூன், அந்த தோல்விக்கு பின்னால் அவர்கள் வெற்றியை அடைவார்கள். ஃபீ பிதுஇ சினீன், சில வருடங்களில், பத்து வருடங்களுக்குள் பத்து வருடங்களுக்குள் அவர்கள் வெற்றியை தழுவுவார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அல்லாஹ்வுடைய இந்த தகவலிலே மனித கற்பனைக்கு அப்பாற்பட்ட விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பாற்பட்ட இரண்டு விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். என்ன ரெண்டு விடயங்கள்? முதலாவது, அந்த ரோமர்கள் ரோமர்களுடைய நிலைமை அப்பொழுது அந்த நேரத்தில் எப்படி இருந்தது என்று சொன்னால், மிகவுமே அவர்களுடைய ஆட்சி பலவீனமாக இருந்த ஒரு காலம், பலத்திலே மிகவும் குன்றி இருந்த காலம். அதனால் தான் அவர்களுடைய பூமிக்குள்ளே சென்று அவர்களுடைய நாட்டுக்குள்ளே எதிரிப்படைகள் புகுந்து மஜூசிகள் அவர்களை வெற்றி கொண்டு விட்டார்கள் என்ற அளவுக்கு மிகவும் பலவீனமான ஒரு நிலையிலே அவர்கள் இருந்தார்கள். எனவே இதற்கு பின்னால் இவர்கள் மீண்டெழுவார்களா என்று யாருமே கற்பனை கூட செய்யவில்லை.
ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று மாத்திரமல்லாமல் இன்னொரு விடயத்தையும் சொல்கிறான். அது எவ்வளவு காலத்திலே நடக்கும், மிக குறுகிய காலத்தில். எப்படியும் இவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்த ஒரு நாடு, ஒரு சமுதாயம் இவ்வளவு குறைந்த ஒரு காலத்திலே மீண்டெழுவது என்பது சாத்தியமற்ற ஒரு விடயம் மனித அளவுகோல்களின் படி. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? இல்லை, ஆம், அவர்கள் இன்னும் குறுகிய காலத்தில் பத்து வருடங்களுக்குள்ளால் வெற்றி பெற்று வருவார்கள். மூன்றாவது இன்னொரு விடயத்தையும் அல்லாஹ் தஆலா அதோடு சேர்த்து அந்த வசனங்களிலே சொல்கிறான். வயௌமஇதி யஃப்ரஹுல் முஃமினூன பினஸ்ரில்லாஹ். அப்படி அவர்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே மூமின்கள், முஸ்லிம்கள் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய வெற்றியை கொண்டு அவர்களும் சந்தோஷப்படுவார்கள் என்று இன்னும் ஒரு விடயத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அதாவது அந்த அந்த ரோமர்கள் வெற்றி கொள்ளக்கூடிய, மஜூசிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே பத்து வருடங்களுக்குள் முஸ்லிம்களுக்கும் இணை வைப்பாளர்களுக்கு எதிராக பெரிய வெற்றி ஒன்று கிடைக்கும் என்ற ஒரு நற்செய்தியும் அங்கு சொல்லப்படுகிறது. எனவே மூன்று முக்கியமான விடயங்கள் அங்கு சொல்லப்படுகின்றன குறிப்பிட்ட காலத்தில் நடைபெறும் என்பதாக. முதலாவது, மிகவுமே பலவீனப்பட்டு போயிருந்த அந்த ரோமர்கள் மீண்டெழுந்து அந்த மஜூசிகளை தோற்கடிப்பார்கள். இரண்டாவது, அது பத்து வருடங்களுக்குள்ளால் அது நடைபெற்று தீரும். மூன்றாவது, அந்த நேரத்திலே முஸ்லிம்களுக்கும் ஒரு வெற்றி கிடைக்கும். ரோமர்கள் அந்த மஜூசிகளை வீழ்த்தக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம்களும் தமது எதிரிகளை வீழ்த்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று மூன்று விதமான இது விடயங்களை அல்லாஹ் தஆலா ஒரே இடத்திலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த ஒவ்வொரு வெற்றியும் முஸ்லிம்கள் காபிர்களை தோற்கடிப்பது, அதே போல ரோமர்கள் மஜூசிகளை தோற்படி தோற்கடிப்பது, இந்த ஒவ்வொரு வெற்றியும் தனித்தனியாக நடைபெறுவதே மிகவும் கஷ்டமான சாத்தி சிரம சாத்தியமாக இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே இரண்டும் ஒரே நேரத்திலே இந்த குறிப்பிட்ட குறுகிய காலத்துக்குள் நடக்கும் என்று வாக்குறுதி அளிப்பது என்பது ஒரு மனிதனால் செய்ய முடியுமான ஒரு வேலையா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் தஆலா அந்த சந்தேகம் வராமல் இருப்பதற்காக அந்த வசனத்தை தொடர்ந்து சொல்கிறான், வஅதல்லாஹ், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இது, லா யுக்லிஃபுல்லாஹு வஅதா, அல்லாஹ் தனது வாக்குறுதியை மீற மாட்டான், வலாக்கின் அக்ஸர அன்னாசி லா யஅலமுன், ஆனால் அதிகமான மனிதர்களுக்கு இது புரிய மாட்டாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே இப்படி அல் குர்ஆன் சூரியதை போன்று ஒன்பது வருடங்களுக்குள்ளால் இந்த ரோமர்கள் அந்த பாரசீகர்களை வீழ்த்தி வெற்றி கொண்டு விட்டார்கள். அதே போல அதே நாளையில் தான் முஸ்லிம்களும் பத்ரி யுத்தத்திலே காவிர்களுக்கு எதிராக வெற்றியீட்டினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இவைகள் எல்லாம் அல் குர்ஆனுடைய எதிர்வு கூறல்கள், மனித சக்திக்கு அப்பாற்பட்ட எதிர்வு கூறல்கள், அவைகள் சொன்னது போல அப்படியே அந்த காலத்திலே சாத்தியப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்கும் பொழுது இது அல்ல இது அல்லாஹ்வுடைய வேதமின்றி ஒரு மனிதனுடைய வார்த்தையாக இருக்க முடியாது, ரசூலுல்லாஹி வார்த்தையாக இருக்குவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை எங்களால் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அடுத்த வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்தின் எதிரிகள் பற்றிய அல் குர்ஆன் கூறக்கூடிய முன்னறிவிப்புகள் என்ன, அது எப்படி சாத்தியப்பட்டிருக்கின்றன என்ற விடயங்களை நாங்கள் பார்ப்போம். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.